21 கோடி மதிப்புள்ள எருமை மாடு. அப்படி என்ன சிறப்பு தெரியுமா? அதிர்ச்சியூட்டும் தகவல். புஷ்கர் மேளா என்று அழைக்கப்படும் புஷ்கர் விலங்கு கண்காட்சி ராஜஸ்தானில் உள்ள புஷ்கர் என்ற இடத்தில் ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். ஆண்டுதோறும் கால்நடை வர்த்தகத்திற்கு ஒரு முக்கிய மையமாக இந்த புஷ்கர் விலங்கு கண்காட்சி இருந்து வருகின்றது. ஒட்டகங்கள், குதிரைகள் மற்றும் கால்நடைகள் இந்த கண்காட்சிகளில் இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் புஷ்கர் விலங்கு கண்காட்சிக்கு கொண்டுவரப்பட்ட 21 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்தியாவின் மிகவும் மதிப்புமிக்க விலங்காக கருதப்படும் எருமை திடீரென உயிரிழந்துள்ளது. இந்த பகீர் சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நமது நாட்டில் பல்வேறு பகுதிகளிலும் விலங்குகள் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். கால்நடை வர்த்தகத்திற்கு விலங்கு கண்காட்சி முக்கியமாக கை கொடுக்கும். அப்படி ராஜஸ்தானில் உள்ள புஷ்கரில் நடக்கும் விலங்கு கண்காட்சியும் மிகவும் பிரபலமானது. இந்தியா முழுவதும் இந்த கண்காட்சி மிகவும் புகழ் பெற்றது. புஷ்கரில் ஒவ்வொரு ஆண்டும் புஷ்கர் விலங்கு கண்காட்சி நடைபெறுகின்றது. அந்த கண்காட்சியில் நாடு முழுவதும் இருந்து கொண்டு வரப்படும் விலங்குகள் காட்சிப்படுத்தப்படும். இதற்கிடையே அந்த கண்காட்சியில் கலந்து கொண்ட 21 கோடி ரூபாய் மதிப்புள்ள எருமை திடீரென இறந்தது. இது தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. எருமையின் உடல்நிலை திடீரென மோசம் அடைந்த நிலையில் இந்த துயர சம்பவம் நடந்துள்ளது. புஷ்கர் விலங்கு கண்காட்சிக்கு ஒவ்வொரு நாளும் இந்த எருமையை பார்க்கவே பல நூறு பொதுமக்கள் திரண்டு வருவார்கள். இதனால் அந்த விலை மதிப்பற்ற எருமையை புஷ்கருக்கு கொண்டு வர சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அப்போதுதான் எருமையின் உடல்நிலை மோசமாக இருப்பதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து தகவல் கிடைத்தவுடன் கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்றனர். அங்கு எருமையை காப்பாற்ற தீவிர சிகிச்சை அளித்தனர். அதிக உடல் எடை மற்றும் மோசமடைந்திருந்த உடல்நிலை காரணமாக அந்த எருமையை மருத்துவ குழுவினரால் காப்பாற்ற முடியவில்லை. இதுகுறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. இறந்த எருமையை சுற்றி அதன் பராமரிப்பாளரும் பொதுமக்கள் பலரும் இருக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பெருமை வாய்ந்த எருமை திடீரென பலியானது குறித்து பல்வேறு விமர்சனங்களும் பரவி வருகின்றன. இதுகுறித்து நெட்டிசன்கள் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த எருமையின் உரிமையாளர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். இதுகுறித்து நடிகை ஸ்னேகா உல்லால் கூறியிருப்பதாவது, அதிக ஹார்மோன்கள், அதிக ஆன்டிபயாட்டிக்குகள் மற்றும் வளர்ச்சி ஹார்மோன்களை செலுத்துகின்றார்கள். முழுக்க முழுக்க இயற்கைக்கு எதிராக செயல்பட்டுவிட்டு பிறகு அதுதான் இயற்கையானது என்று சொல்கிறார்கள். அருவருப்பான மனிதர்கள் என்று அவர் கோபமாக பதிவிட்டுள்ளார். வியாபாரத்தின் பெயரால் விலங்குகளை கொடுமைப்படுத்துவதாக இன்னொரு நெட்டிசன் பதிவிட்டுள்ளார். மற்றொரு நபர் இது திடீர் உயிரிழப்பு அல்ல என்றும் இன்சூரன்ஸ் பெறுவதற்காக இது போன்ற அந்த எருமையை கொன்றிருக்கலாம் என்றும் கான்ஸ்பிரசி தியரியை பதிவிட்டிருக்கிறார். உங்கள் மதிப்பு 21 கோடி ரூபாயாக இருந்தாலும் உங்களை பாதுகாக்க எதுவுமே செய்ய முடியாமல் இருப்பது துயரம்தான் என்றும் இன்னொரு நபர் பதிவிட்டுள்ளார். அதனால் எருமையின் திடீர் உயிரிழப்பிற்கு பின்னால் என்ன மர்மம் இருக்கின்றது என்பது பெரிய சந்தேக புயலை கிளப்பிவிட்டுள்ளது.